ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 7/6/2025 Vishuvavasu வருடம் வைகாசி மாதம் 24ஆம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி ஏகாதசி. காலை 6:45 பின்பு துவாதசி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் சித்திரை. காலை 11:34 பின்பு சுவாதி. நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, மாலை 4:30 5 மணி வரை. ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை. குளிகை காலம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூரட்டாதி உத்திரட்டாதி. பக்ரீத் பண்டிகை என்ற சிறப்பு பெற்ற இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 7, விதி எண் 4. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு புன்னகையும் பொன்னகையும் சேரும். ஒரு சில பேர் அடமானம் வைத்த தங்க நகைகளை அல்லது அடமானம் வைத்த சொத்து பத்திரங்களை மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலமாக எல்லையில்லாத சந்தோஷம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மீசையுள்ள ஆண்கள் கூட ஆசையுள்ள பெண்களுக்கு அடிமை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க வேளவ பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் கிளிப்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் KP.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு மாதா பிதாவால் மாற்றங்கள் கிடைக்கும். ஜென்ம ராசியில் சூரிய பகவான் இருக்கிறதுனால காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய, கைமேல் பலன் கிடைக்கக்கூடிய, கடன் சம்பந்தப்பட்ட தொல்லைகளில் நிவர்த்தி கிடைக்கக்கூடிய கௌரவமான நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஒட்டுமொத்த முயற்சிக்கு பட்டு மெத்தை தேவையில்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க கஜமுக கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் பொன் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் LQ. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு பதவிக்கான உதவிகள் கிடைக்கும். உங்களுடைய வாய்ப்பேச்சு மூலமாக வருமானங்கள் அதிகரிக்கும். லாபஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறதுனால மிகப்பெரிய லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஆரம்பமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆசையே இல்லாத அறிஞனும் இல்லை, கவலையே இல்லாத கவிஞனும் இல்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க பால தண்டாயுத பாணி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் MN. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு நிதானமும் நிம்மதியும் பெருகும். ஆண்களுக்கான அதிகாரம் உயரக்கூடிய, பெண்களுக்கான பெருமையான வரவுகள் அதிகரிக்கக்கூடிய, பெண்களுடைய நியாயமான ஆசைகளும் நியாயமான தேவைகளும் பூர்த்தியாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மருகி தவிக்கும் மனிதனுக்கு அறிவு இல்லை என்பது அபத்தமானது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க கன்னி மூல கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் சென் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QL. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு பொறுப்புணர்வு அதிகரிக்கும். பெண்கள் மூலமாக பெருமைகள் சேரக்கூடிய வாய்ப்புகள் அருமையாக அமையும். ஏசி சம்பந்தப்பட்ட மெக்கானிக் துறையில் உள்ளவர்களுக்கு, சர்வீஸ் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு சரளமான பண வரவுகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அன்பும் அரவணைப்பும் இதயங்களின் இணைப்பு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க ஸ்ரீ வரலட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் PK.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு புத்தி கூர்மை மிகுதியாகும். வறுமை சம்பந்தப்பட்ட வாட்டங்கள் குறையும். கடந்த காலங்களில் எதிர்பார்த்த ஏக்கங்கள் பலிதமாகக்கூடிய அந்த ஏக்கங்களுக்கு நல்லதொரு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சொல்ல முடியாத சில விஷயங்களை வெல்ல முடியும் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க விஷாலாட்சி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QJ.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு உறவுகள் ஒன்று சேரும். அதாவது உறவுகள் வகையில் சொந்த பந்தங்கள் மூலமாக விட்டு போன உறவுகள் வந்து உங்களோடு இணையக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயர்ந்த பதவி கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் மிகுதியாகும். கணினி துறையில் உள்ளவர்களுக்கு கடல் கடந்த பயணங்கள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தண்ணீர் போல தோன்றும் கண்ணீருக்கு பயம் அதிகம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சார்ந்தவங்க ஸ்வர்ண தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் RI. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக அருள் கிடைக்கும். பயணங்கள் மூலமாக பண வரவு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் மிகுதியாகும். மருத்துவத்துறையில் உள்ளவங்க மகத்தான சாதனைகளை நிகழ்த்த முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மத மாச்சரியங்களுக்கு மேலாக மன ஒற்றுமையை கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க சூலாயுத சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் SH. தனுஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆகச் சிறந்த நன்மைகள் கிடைக்கும். அரசாங்க வகையில் ஆதாயம் கிடைக்கக்கூடிய, அனுகூலம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் மிகுதியாகும். கால் காசாக இருந்தாலும் கவர்மெண்ட் உத்தியோகம் வேணும் அப்படின்னு காலங்காலமாக முயற்சி செய்த உங்களுக்கு கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நிழல் படங்களுக்கு கவலைப்படுவதை விட நிஜ வாழ்க்கையை மதிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க ஏழுமலை ஆண்டவர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் முட்செவ்வந்தி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் TJ. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு ரண வேதனை விலகும். சில பேருக்கு மன வேதனை இருக்கும், சில பேருக்கு பண கஷ்டம் இருக்கும், இன்னும் சில பேருக்கு ரண வேதனை இருக்கும். இந்த மாதிரி அனைத்து வேதனைகளிலும் இருந்து விலகக்கூடிய நாளாக, ஓரளவு சாதனைகளை படைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு பழைய பாக்கிகள் வசூலாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பருவத்தில் உள்ள உருவத்தை பார்த்து பாதிக்கப்படாமல் பயணம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க கண்டியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் செம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் UF. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு மன வேதனை குறையும். சொந்த பந்தங்கள் மூலமாக வியாபார ரீதியாக அல்லது அக்கம் பக்கத்தில் அல்லது எதிர்த்த வீட்டில் அல்லது பக்கத்து வீட்டில் அல்லது பங்காளி வகையில் இருக்கக்கூடிய மன சங்கடங்கள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சட்டத்திற்கும் திட்டத்திற்கும் கட்டுப்படாதது காதல் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க கற்பக விநாயகர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் VE. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு திறமையும் பெருமையும் உயரும். போகாத புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் வரக்கூடிய வாய்ப்புகள் அமையும். தெய்வ திருப்பணிகளுக்கு நன்கொடை தரக்கூடிய பாக்கியம், ஒரு சில தெய்வ சம்பந்தப்பட்ட காரியங்களில் தர்மகர்த்தா போன்ற தலைமை பதவி கிடைக்கக்கூடிய அம்சங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தட்டுப்படாத வாழ்க்கையில் கட்டுப்படுத்த முடியாதது காதல் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் WD.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Dr. K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.